வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவின் அக்காலம் முதல் இக்காலம் வரை அடுக்குமொழி வசனத்திற்கு பெயர் பெற்றவர்தான் டி.ராஜேந்தர். இவரது வசனமான வாடா எம் மச்சி வழக்க பச்சி போன்ற வசனங்கள் இன்று வரை தமிழ் சினிமாவில் பல படங்களில் பேசப்பட்டு வருகின்றன. அன்றைய காலத்தில் பல நடிகர்களுக்கு போட்டியாக இருந்தவர் டி.ராஜேந்தர். அதே போலதான் பல இசையமைப்பாளருக்கு போட்டியாளராக இருந்தவர் டி எம் சவுந்தரராஜன். அன்றைய காலத்தில் இவர்கள் இருவருமே தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்து புகழின் உச்சத்தில் கொடிகட்டி பறந்தார்கள். ஒரு காலத்தில் டி.ராஜேந்தர் பல படங்களை இயக்குவதற்கான வாய்ப்பும் அதேபோல் டி எம் சவுந்தரராஜனுக்கு பல படங்களை இசையமைக்கும் வாய்ப்பும் குவிந்து வந்ததாம். ஒரு முறை டி.ராஜேந்தர் படமான ஒருதலை ராகம் படத்தில் டி எம் சவுந்தரராஜனுக்கு பாடல் பாடுவதற்கான வாய்ப்பும் கிடைத்ததாம். அந்த பாடல்தான்
என் கதை முடியும் நேரமிது என்பதை சொல்லும் ராகமிது, அன்பினில் வாழும் உள்ளமிது, அணையே இல்லா வெள்ளமிது, அன்பினில் வாழும் உள்ளமிது, அணையே இல்லா வெள்ளமிது
என்ற பாடலாகும். இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்பவே டி எம் சவுந்தரராஜனின் சினிமா வாழ்க்கையில் மார்க்கெட்டும் முடிந்ததாம். அது மட்டுமில்லாமல் இந்த பாடலை பாடியதற்கான டி எம் சவுந்தரராஜனுக்கு மிகவும் வசந்ததாகவும் அன்றைய காலத்தில் டி எம் சவுந்தரராஜன் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தாராம். அதன் பிறகு இவர்கள் இருவருமே சினிமாவில் அதிகமாக இணைந்து பணியாற்றவில்லையாம். பின்பு டி எம் சவுந்தரராஜன் தமிழில் கவனம் செலுத்தாமல் தெலுங்கு போன்ற அண்டை மாநிலங்களில் கவனம் செலுத்தி அதிகப்படியான படங்களில் பணியாற்றியிருந்தாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.